திருச்சிற்றம்பலம்.
பித்தா பிறை சூடி என்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய பதிகத்தின் 7வது பாடல் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைந்திருக்கின்றது. வாழ்வை வளமாக்குகின்ற பதிகமாகிய இந்த முதல் பதிகம் பெண்ணையாற்றினுடைய வளம் எவ்வளவோ அந்த அளவிற்கு நம்முடைய மனத்தை வளப்படுத்துவதாக அமைவது. அதுல அழகா காட்டுகின்ற தேனார் பெண்ணை தென்பால். பாடல் ஆரம்பம் ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் என்று எம்பெருமான் எப்படியெல்லாம் இருக்கின்றான் என்பதை ஒரு பக்கம் காட்டுகின்றார். மூன்றாவது அடியில தேனார், பூக்களிலே இருக்கின்ற தேன் அப்படியே ஒளிய ஒளியே அதெல்லாம் பூக்களில் அடித்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த தேனெல்லாம் தண்ணீரிலே கலந்திருக்கிறது. அததான் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர்ங்கிற. தேன் உடம்புக்கு வளத்தை தரும். அது மாதிரி இந்த வெண்ணெய் நல்லூர் பதிகம் நமக்கு மனத்திற்கு வளத்தை தரும். ஆக உடம்புக்கு தேன் வளம் தரும், பதிகம் மனத்திற்கு வளம் தரும். ஆக அடுத்து அந்த பதிகத்தின் வழி இறைவன் தருகின்ற அருள் உயிருக்கு வளம் தரும். மனவளம், அடுத்து உயிர் வளம். இதுதான் நமக்கு இந்த பதிகங்களின் வழி கிடைக்கின்ற பெரும் பேறு. ஆக இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகா எல்லா இடத்திலும் இறைவன் அத்துவிதமாக நிறைந்து நின்று நமக்கு அருள் செய்கின்ற தன்மையை காட்டுகிறார். ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய். ஆக உடம்பாக இருக்கிற அந்த உடம்புக்குள்ள ஊனாக இருக்கிற, ஊன்னா சதைகள்லாம் ஊனாக இருக்கின்றான், உடம்பாக இருக்கின்றான், இந்த உலகத்தை உலகமாக உலகமாக நிறைந்திருக்கின்றான், வானாக நிறைந்திருக்கிறான், நிலமாக நிறைந்திருக்கிறான், கடலாக நிறைந்திருக்கிறான், மலையாக நிறைந்திருக்கின்றான். இதெல்லாம் ஜடப்பொருள்கள். இந்த ஜடப்பொருள்களையும் நிறைந்து நின்று நமக்கு அருளுகின்றான் எம்பெருமான். சித்தாகிய இறைவன் ஜடத்திலே நின்று அருளுகிறான்னா எவ்வளவு ஒரு சிறப்பு. சரி, இப்படி ஜடத்துல மட்டும்தானா? இல்ல, நம்ம கூடயும் இருக்கிறான். உயிரானா ஒரு வார்த்தை கொடுக்கிறார் பாருங்க, நம்மோடு இருக்கின்றான். ஆக இத்தனையோடு இருப்பதற்கு காரணமே இந்த உயிர்களுக்காகத்தானே. அப்ப உயிர்களோடு உடனாக இருப்பதனால், உயிர்கள் இந்த உலகத்தோடு தொடர்புடையதாக இருப்பதனால் அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் உள்ள அந்த அத்துவிதமும் இங்கே நமக்கு புரிய வருகிறது.
ஆக இப்படி இந்த உலகமாகவும் இந்த உயிர்களோடும் இறைவன் இருக்கின்ற ஒன்றாய் ஒன்றாய் உடனாய் கலந்திருக்கின்ற இந்த தன்மை இந்த பாடலிலே காட்டப்பட்டு இருக்கிறது. சித்தாந்த பொருள் நிறைந்த ஒரு பாடல். ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் அத்தனையும் ஆனாய். இப்படி இருக்கின்ற நீ எனக்கு உடனிருந்து இந்த வளத்தை தர வேண்டும் அப்படிங்கிற குறிப்பு தான் இந்த பாடலிலே அமைந்திருப்பது. அத்தனையிலேயும் கலந்திருக்கின்ற நீ, என்னுள் உயிருக்கு உயிராய் கலந்திருக்கின்ற நீ, உனக்கே ஆட்பட்டிருக்கின்ற என்னிடத்து உன்னை அடியேன் என்று ஆட்கொண்ட உன்னிடத்து நான் அடியேனாக இருக்கின்ற அந்த தன்மையுடைய அந்த பேற்றினை, அந்த பெரும் பேறு கிடைத்தது போல் அருளாளனாக உன்னுடைய அருளை பெற்றவனாக இருக்கின்ற அந்த பெரும் பேற்றும் தந்து நிற்கின்ற அந்த கருத்தினை அருள் துறையுள் இருக்கின்ற நீ அருளை தந்து நிற்கின்றாய் என்ற குறிப்பை தந்திருக்கிறார். இதுதான் இந்த உயிர் வளத்தை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு அருமையான பாடலாக அமைந்திருப்பது. இப்படி வளத்தை தருகின்ற இந்த பதியத்தை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.